எோரும் வேண்டும் என்ற நோக்கத்தோடு இயக்கம் வலிமை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு கருத்துக்களை நாங்கள் எடுத்துச் சொன்னோம் ஆகவே இந்த கருத்துக்கள் அடிப்படையில் பல்வேறு விவாதங்கள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது ஒவ்வொரு அரசியல் இருப்பவர்கள் அவர்களுக்கு தங்களுடைய விருப்பங்களை தெரிவித்து வருகிற இந்த நேரத்தில் ஒவ்வொருவருக்கும் ஜனநாயக இருக்கிறது என்ற அடிப்படையில் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துவது அவருடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவது உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒன்று அதேபோல அங்கே உள்துறை அமைச்சரை சந்திக்கின்ற போது அங்கே ரயில்வே துறை அமைச்சரவர்கள் அங்கே வருகின்றார்கள் அவடத்தில் ஈரோட்டில் புறப்படுகிற நம்முடைய எக்ஸ்பிரஸ் ஏற்காள் அங்கே முதலில் இருந்த நேரம் பத்து மணி அளவிலேயே புறப்பட்ட நேரம் உண்டு ஆனால் அது இப்போது முன்கூட்டியே செல்வதன் காரணமாக அங்கே பொதுமக்கள் வியாபாரிகள் மாணவர்கள் செல்வது கொஞ்சம் கடினமாக இருக்கிறது காலை மூன்று மணி அளவிலேயே இங்கே சென்னை சென்று விடுகிறது அந்த நேரத்தை நீங்கள் மாற்றினால் பெரும் உதவியாக இருக்கும் என்று நான் சொன்னேன் அப்போது அவர் உள்துறை அமைச்சர் அவருடைய லான்சிலே இருக்கின்ற போது சனியாக இருக்கின்ற போது அதை சொன்னவுடன் அதை குறிப்பிட்டு தாரன் என்று சொன்னார்கள் அதை பரிசீலிப்பதாக சொன்னார்கள் அதை மக்கள் பணி அனைத்தும் செய்வதற்கும் இயக்கம் வலிபெறுவதற்கும் உங்கள் அனைவரோடு ஒத்துழைப்போடு அந்த பணிகளை தொடர்ந்து என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்வேன் நன்றி அமித்ஷா